மண்ணை மலடாக்கும் பிளாஸ்டிக்கை ஒழிக்க தமிழக அரசு பல்வேறு கட்ட விழிப்புணர்வு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாகையில் பிளாஸ்டிக் ஒழிப்பு தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. tamilnadu மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் அவுரித்திடலில் துவங்கிய பேரணியை மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் ஏராளமானோர் பிளாஸ்டிக்கு எதிரான விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் வரை பேரணியாக சென்றனர். இதில் பூமி தாயை காக்க பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்ப்போம் என்றும், மண்ணை மலடாக்கும் பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவதை தவிர்த்து மஞ்ச பையை அனைவரும் உபயோகப்படுத்துவோம் என்பது உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியவாறு மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். முன்னதாக தானியங்கி இயந்திரம் மூலம் வழங்கப்படும் மஞ்சப்பையை மாவட்ட ஆட்சியர், நகராட்சி ஊழியர்கள், பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, மாசு கட்டுப்பாட்டுத்துறை அலுவலர் நகராட்சி ஆணையர் திருமதி லீனா சைமன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
கிட்ட போகாதீங்க.
கை வராம
கொஞ்சம் ஓப்பன் பண்ணிக்க, ஓப்பன் பண்ணிக்க.
வரல, பை வரல, வரும் வரும்.
வந்துருச்சு.